இன்றைய தினம் நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் போலீசார் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், அண்மையில் நடந்த ella பேருந்து விபத்து. இந்த விபத்துல 15 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 18க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த நிலையில அரசாங்கம் ஒரு கடுமையான சட்டத்தை இன்று முதல் நடைமுறைப்படுத்தியுள்ளதா போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவிச்சிருக்கிறாரு. இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அந்த சட்டத்தின் அடிப்படையில என்ன மாதிரியான விஷயங்கள் சோதனைக்குட்படுத்தப்படும்னா, முக்கியமா போக்குவரத்துக்கு தகுதியற்ற வாகனங்கள், வண்ணங்கள் மாற்றப்பட்ட வாகனங்கள், வாகனத்தின் முன் பின் மற்றும் இரு புறங்களில் காணப்படும் சித்திர வடிவமைப்பு, அது மட்டும் இல்லாம வெவ்வேறு வண்ணங்களில் கூடுதல் விளக்குகளுடன் இயங்கும் வாகனங்கள், சட்டவிரோதமான மேலதிக உதிரி பாகங்களை கொண்ட வாகனங்கள், வாகனங்கள்ல எவ்வாறான விளம்பரங்கள் படுத்தப்பட்டிருக்கு, இந்த அடிப்படையில போலீசார் சோதனை நடத்தி சட்ட நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக ஒலி எழுப்பக்கூடிய ஒலிப்பான்களை கொண்ட வாகனங்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவிச்சிருக்கிறாரு.